Welcome to CSK real estate. நான் உங்கள் ஜாகிர். மகளே, நம்ம எங்க இருக்கிறோம்னா கரெக்டாக சோழாவரம் டோல்கேட் இருக்குங்க. இந்த சோழாவரம் டோல்கேட் நீங்க பார்த்துட்டு இருக்க லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்துட்டு வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல் மற்றும் மருத்துவக் கல்லூரி. இந்த மாதிரி வேகமா வளர்ந்து வரக்கூடிய சோழாவரத்துல ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி, அதுவும் சிஎம்டி அப்ரூவ்டோட வெறும் 18 லட்சம் ரூபாய்க்கு 1800 சதுரடியில நார்த் ஃபேசிங்ல ஒரு சூப்பர் லேண்ட் சேல்ஸ்க்கு எடுத்துட்டு வந்திருக்குங்க. இன்னைக்கு இந்த ஏரியால இந்த சரௌண்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா சதுரடி 2500 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் டச் ஆயிருச்சு. சதுரடி விலை வெறும் 1000 ரூபாய்க்கு ஒரு அட்டகாசமான ரேட்ல வேகமா வளர்ந்து வரக்கூடிய சோழாவரத்துல எடுத்துட்டு வந்திருக்கேன். அதே சமயம் பாருங்க, அவுட்டர் ரிங் ரோடு வந்துருச்சு. ஜஸ்ட் அவுட்டர் ரிங் ரோடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர்ல இந்த ஸ்பாட்ல இருந்து நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஒரு அழகான இயற்கை சார்ந்த ஏரியால சிட்டிக்கு பக்கத்துல உடனே வீடு கட்டி குடியேறலாம். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் செட் ஆகும். வாங்க ப்ராப்பர்ட்டி பார்ப்போம்.
அதில் நம்ம ஏரியாக்குள்ள வந்துட்டோங்க. இதான் ஏரியாவோட வியூ பாருங்க, எவ்வளோ அழகான வீடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஓரளவுக்கு நல்லா பங்களா டைப் வீடுகள் தான் இந்த ஏரியாவில் இருக்குது. அதே சமயம் சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு அழகான இயற்கை சார்ந்த ஏரியா, தண்ணி வளம் நல்லா இருக்க ஏரியா, ரேட்டும் ரொம்ப ரீசனான ரேட்ல கம்மி விலையில ஒரு பெரிய லேண்டு இந்த ஏரியாவில் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோங்க. வாங்க அப்படியே வீடியோ கன்டினியூ பண்ணுங்க. ஒரு நல்ல அட்டகாசமான அட்மாஸ்பியர்ல ஸ்கூல்ஸு, மருத்துவமனை இது எல்லாமே பக்கத்துல, மெயின் ரோடு பக்கத்துல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்திருக்கோம்.
மகளே, இது வந்து பாத்தீங்கன்னா 24 அடி ரோடுங்க. அந்த ப்ராப்பர்ட்டியில வந்து இது 24 அடி ரோடு. அந்த ஒயிட் கலர் வீடை ஒட்டின மாதிரி நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்குது. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 30க்கு 60, 30க்கு 62, மொத்தம் 1850 சதுரடி வருது. நார்த்து ஃபேசிங்ல வருதுங்க. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா சதுரடி விலை வெறும் 1000 ரூபாய். சிஎம்டி அப்ரூவ்டோட வெறும் 18,50,000 ரூபாய் இருந்தால் உங்களுக்கு ஒரு பக்காவா இந்த ஏரியால ஒரு 1850 சதுரடி நீங்க வாங்கிடலாங்க. பாருங்க எவ்வளவு வீடுகள் இருக்குதுன்னு பாருங்க, சுத்திலும் வீடுகள் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் க்ளீன் பண்ணி இப்போ வந்து லைட்டாக செடிகள் இருக்குது, இதெல்லாம் க்ளீன் பண்ணி உங்களுக்கு கல்லெல்லாம் போட்டு அளந்து ஓனர் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்குது, டைட்டில் கிளியராக இருக்குது. மேற்கொண்டு விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட் சரௌண்டிங்லையும் நம்மள்ட்ட லேண்ட் இருக்குது. 600, 800, 1000 சதுரடி இருக்குது. அது சதுரடி விலை வந்து 1200 ரூபா வரும். அது இந்த ஏரியாவில் சோழாவரத்துலேருந்து ரைட் ஹேண்ட் சைடில் வரும். மேற்கொண்டு விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்கள் ஜாகிர். இது 1800 வெறும் 18,50,000 ரூபாய்க்கு சிஎம்டி அப்ரூவ்டோட.